அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது அப்படிங்கிறத பற்றின விரிவான தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் குறிப்பாக கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தின் காரணமாக அவர்களுடைய தலைவிதி மாறக்கூடிய வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இறைவனினுடைய முடிவாகவும் இந்த வாய்ப்பு அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இறைவனினுடைய பரிபூரண அருளால் இந்த காலம் அவங்களுக்கு பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய காலம் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளினுடைய அமைப்பு பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் சில கிரகங்களினுடைய மாற்றம் உங்களுக்கு சவால்களையும் போராட்டங்களையும் தரக்கூடிய வகையில் அமை அமைய பெற்றாலும் இறைவனினுடைய பரிபூரண ஆசையினால் உங்களுக்கு இந்த காலம் சுபிக்ஷமாக இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பிரச்சனைகளையும் நீங்கள் எளிதில் சமாளித்து வெளிவரக்கூடிய வாய்ப்பையும் தரும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா
எதிர்பாராத செலவினங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படதாங்க செய்யும். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா சொத்து மனை சம்பந்தமான காரியங்களில் நீடித்த அந்த தடை தாமதம் அப்படிங்கிறது வந்து இன்றைய காலத்திலையும் கொஞ்சம் நீடிக்கத்தாங்க செய்யும். அதனால் பெரிய அளவில் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். கொஞ்சம் தடை தாமதம் எப்படி ஏற்பட்டதோ அதே மாதிரி தான் ஏற்படும். அதனால் வந்து கொஞ்சம் திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. அதே மாதிரி வீண் பயம் இந்த காலகட்டத்தில் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியும் இருக்கலாம். அரசியல் துறையினருக்கு வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் எச்சரிக்கையாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வருங்க. சிலருக்கு வந்து வெளியூர் பயணம் செல்வாங்க. எதிர்பாலினத்தாருடன் பழகும்போது கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. மனதில் தெம்பு உண்டாகும், மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறதுல தாமதங்கள் உருவாகலாம். கூடுதல் மதிப்பெண் பெற அதிக நேரம் நேரம் வந்து ஒதுக்கி படிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் வந்து தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு உண்டாகுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க பெறுவாங்க. தொழில் வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கிகளும் வசூலாகும். வாகனங்கள் மூலமாக லாபம் கிடைக்க பெறுவீங்க. சரக்குகளை வெளியூருக்கு அனுப்பும் போது சற்று கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறைய ஆரம்பிச்சிடும். உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினா கண்டுகொள்ளாம ஒதுங்கி விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொண்டு ருசியான உணவை உண்பீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு வேலையையும் மன திருப்தியுடன் செய்வீங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலமா காரிய வெற்றி உண்டாக பெறுவீங்க. பணவரத்து அதிகரித்து காணப்படும். கடுமையான முயற்சிகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. எதிர்பாராத செலவினங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படதாங்க செய்யும். அதனால செலவினங்களின் போது கொஞ்சம் வந்து உஷாராக திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை வந்து மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் வந்து எவ்வளவு வந்தாலும் தளராம சந்தித்து வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி பலருக்கும் பார்த்தீங்கன்னா கடின முயற்சி செய்து முடிக்கக்கூடிய காரியங்கள் அனுபவ அறிவால மிக எளிதாக முடித்தும் விடுவாங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சாதகமான நிலைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு தான் இருக்கும். அதாவது ஓரளவுக்கு திருப்தி தர வகையில் இருக்க பெறலாம். உங்களுடைய முயற்சிகள் வந்து சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. சின்ன சின்ன விஷயங்களில் கூட மன நிறைவு உங்களுக்கு உருவாகுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க தங்களுடைய வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். போட்டிகள் விலகும். வாடிக்கையாளர்களினுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாமல் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகலாம். பணவரத்தும் வந்து திருப்தி தர வகையில் இருக்கும். மேலிடத்துல இருந்து உங்களுடன் நல்ல அணுகுமுறை நீடிக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. உடல் ஆரோக்கியம் பெறுங்க. வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றவர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படாம தடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல வாழ்க்கை துணையின் நலன்ல அக்கறை காண்பிப்பீங்க. பெண்களுக்கு பணவரத்து அதிகமாகி பொருளாதார நிலைமை மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்கு. முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. சின்ன விஷயங்களை கூட கவனமாக செய்து முடிச்சிடுவீங்க. கலைத்துறையினருக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிச்சிடுவீங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க செய்யும் அரசியல் துறையினருக்கு வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்க பெறும். நண்பர்களிடையே சுமூக உறவு இருக்க நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கையில முன்னேற அக்கறை காட்டுவீங்க. மன துணிவு அதிகரித்து காணப்படும். பணவரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு சக மாணவர்களின் கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்களை கூறாமல் அனுசரித்து செல்வது சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். கல்வியில முன்னேற்றம் காணப்படுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வந்து கண்டிப்பாக வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் வந்து உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எதையும் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. அதிக முயற்சி செய்ய வேண்டியதாகவும் சிலருக்கு அமையலாம். பயணங்கள், திடீர் பயணங்கள் ஏற்படலாம். அதே போல தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் இருக்கத்தாங்க செய்யும். பணியாளர்கள் செயல்கள் உங்களுக்கு சில நேரங்களில் கோபத்தை உண்டு பண்ணும்படியாகவும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் வந்து கவனமாக அனுசரித்து போங்க. லாபம் வந்து அதிகரித்து காணக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணிச்சுமை காரணமாக அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்துகிறவங்க சற்று கவனமாக இருப்பது அவசியம். குடும்பத்தில் மன நிறைவு ஏற்படக்கூடிய வகையில் எல்லாமே நடைபெறும். வாழ்க்கை துணையால் நன்மைகள் உண்டாக பெறலாம். குழந்தைகளுக்காக பாடுபடுவீங்க. விருந்தினர் வருகை இருக்கும். உறவினர்கள் நண்பர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமையும் உண்டாக பெறலாம். அதனால கொஞ்சம் நிதானம் அவசியங்க. குழந்தைகளை வந்து வெளிநாடு சென்று படிக்க வைக்கக்கூடிய முயற்சிகள் வந்து வெற்றி தருங்க. பெண்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் எதையும் சிந்தித்து செயல்படுவது நல்லது.
அதே போல் எல்லா நேரத்துலையுமே எல்லா இடங்கள்லையுமே கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதோ முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே போல் மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மாணவர்களுக்கு இந்த காலம் ஒரு கலவையான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு வந்து உங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை ஏற்படுத்துவதுடன் மட்டும் இல்லாமல் இறைவனினுடைய பரிபூரண அருளாசி உங்களுடைய வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக இந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுடைய குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து கடந்த காலமாக நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டிருப்பீங்க. அந்த சூழல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதே போல் திருமண சுபகாரிய நிகழ்வு வந்து உங்களுக்கு தடைப்பட்டிருக்கு, நல்ல வரன் அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சுபகாரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து தடைகள், தாமதங்கள், இழுபறியாக இருந்த காலங்கள் மாறி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சுபத்தையும் சுகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில இக்காலம் அமையப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் இறைவனினுடைய அருளாசியால் முழுவதுமாக எளிதாக நீங்கள் கடந்து வந்து அந்த பிரச்சனைகளில் இருந்து வெளிவந்து நீங்கள் வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் இக்காலம் அமையப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. இருப்பினும் சில விஷயங்களில் நீங்கள் உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. எல்லா விஷயத்துலையுமே அலட்சியமோ இல்லை அவசரமோ காட்டாமல் இரு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே திட்டமிடுங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுங்க. முடிந்தால் பெரியவர்களினுடைய ஆலோசனையை கேளுங்க. இல்லை கணவன் மனைவி இருவருக்குள்ள ஒருவருக்கொருவர் பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளும் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் பல வகையில் மாற்றங்களை உண்டு கண் உண்டு பண்ணக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.